Hello everyone, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேனி மாவட்டம் போடியில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். தீர்த்த தொட்டி அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ஃபேமஸான விஷயம். இது வந்து பொதுவாக வந்து முருகன் கோவில். ஆனால் என்ன பேரில் வந்து இங்கே இருக்கார் அப்படின்னா விருப்பாச்சி ஆறுமுக நாயனார் திருக்கோவில் அப்படின்ற பேரில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து வருஷத்தில் எல்லா நாளுமே வந்து தீர்த்த தொட்டியில் வந்து தண்ணி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு அதிசயமான விஷயம். அது எப்படி இருக்குது, இந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. முன்னாடி தெரியக்கூடிய கோபுரம் வந்து ராஜகோபுரம். இங்கே தீர்த்த தொட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து கோவிலினுடைய மெயின் என்ட்ரன்ஸு. உள்ளுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம் கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கோவில் வந்து சின்ன கோவில் தான், ஆனால் வந்து ரொம்ப பழமையான கோவில், ஃபேமஸான கோவில்னு கூட சொல்லலாம். அதற்கு முக்கிய காரணம் வந்து அந்த தீர்த்த தொட்டி தான். இப்போ நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துட்டு அந்த தீர்த்த தொட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் வந்து போய் பார்க்கலாம். சாமி கும்பிட்டு வந்துடலாம் வாங்க.
மூலவரான முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானையும் அவருடைய அப்பா சிவபெருமானையும் வந்து நம்ம வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே போய்க்கலாம். இதுதான் வந்து சிவன் கோவில். அடுத்ததாக வந்து நம்ம முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய போகிறோம். தீர்த்த தொட்டி முருகப்பெருமான் இவர் தான். இந்த சாமி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் வைங்க.
இப்போது இந்த தீர்த்த தொட்டி வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ராஜகோபுரத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து இறங்கும். அதில் நம்ம போனோம் அப்படின்னா பக்கத்துலேயே வந்து அந்த தீர்த்த தொட்டி இருக்குது. அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஒரு சிறப்பான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த தீர்த்த தொட்டி வந்து 365 நாளுமே தீர்த்தம் இருக்கும், என்றைக்குமே வந்து தீராது. ஆனால் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதுதான் வந்து ஒரு அதிசயமான விஷயம். அதை போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் நான் சொன்ன அந்த தீர்த்த தொட்டி. இது வந்து ஒரு சேஃப்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரில்லெல்லாம் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு பேரிகேட் மாதிரி. இங்கே வந்து நீங்கள் தண்ணியை வந்து கலங்கப்படுத்தக்கூடாது, ஏன்னா இது வந்து ஒரு புண்ணிய தீர்த்தமாக இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய காலை மட்டும் நினச்சிட்டு இதை வந்து தொட்டு நீங்கள் வந்து ஒரு 3 தடவை உங்களுடைய தலையில் தெளிச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலை வந்து இந்த புண்ணிய தீர்த்தத்தை நினச்சி வைங்க. இந்த கோவிலில் வந்து இந்த புனிதமான அந்த தீர்த்தம் தான் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அங்கே தெரியுது பாருங்கள், அதனால் ஜூம் பண்ணி காமிங்க. அங்கே தெரியக்கூடிய அந்த இடத்துல தான் வந்து அந்த தீர்த்தம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வருஷத்தில் 365 நாளுமே இந்த தீர்த்தம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், தீரவே தீராது. ஆனால் அது எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆராய்ச்சிகளும் வந்து பண்ணி பார்த்துட்டாங்க, தேடியும் பார்த்துட்டாங்க. பட் எங்கேருந்து வருதுன்றது யாருக்குமே தெரியல. அதனால் வந்து தேனி மாவட்டத்தில் போடிக்கு முன்னாடி, தேனியிலேருந்து நீங்கள் போடிக்கு போகக்கூடிய வழியில் இந்த தீர்த்த தொட்டி முருகன் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது ரொம்பவே வந்து ஃபேமஸான விஷயம். உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த கோவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் சரி, இல்லை நேரில் வந்து தரிசிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனாலும் சரி, கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த தீர்த்தத்தை வந்து உங்களுடைய தலையில் வந்து தெளிச்சுக்கோங்க. நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது. இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.